மிகப்பெரிய சுனாமி பேரலைக்கு மத்தியில் மிகப்பெரியதொரு வெற்றியை பெற்று நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தீர்கள். அதனை நீங்கள் உங்களுடைய முதலாவது உரையிலும் வெளிப்படுத்தியிருந்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. அந்த தேர்தல் உங்களுக்கு எப்படி இருந்தது?
குறிப்பாக 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நான் போட்டியிட்ட மூன்றாவது தேர்தல். அத்தோடு தேர்தல் பரப்புரையிலே நான் ஈடுபட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஆறாவது இல்லாட்டி ஏழாவது தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல், மாகாண சபை தேர்தல், இப்படி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு இது அனைத்துக்கும் விட மிகவும் ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாகவே 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் அமைந்தது. அதுக்கான காரணம் எவருமே எதிர்பார்க்காத வகையாக தென்னிலங்கையிலே ஒரு அரசியலிலே ஒரு மாற்றம். அதே நேரத்திலே இந்த தென்னிலங்கை அரசியல் மாற்றத்துடன் சேர்ந்து ஒரு புதிய ஒரு என்னென்று சொல்றது, ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் என்றது போல ஒரு தோற்றத்தை தென்னிலங்கையிலே உருவாக்கினார்கள். அவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் தொடர்ச்சியாக tamil மக்களுடைய சார்பிலே tamil மக்களுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வு காண வேணுமென்றதிலே உறுதியாக இருந்த ஒரு கட்சி என்றதுக்கு வந்து அந்த தென்னிலங்கையிலே ஏற்பட்ட மாற்றத்தோட இந்த ஐடியாலஜி, எங்களுடைய அரசியல் சிந்தனைகள் வந்து ஓரளவு வெளிப்படுத்துவது இல்லாட்டி அது மக்கள் மத்தியில் கொண்டு போகிறது ஒரு இலகுவாக விடயமாக இருக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே அதை இலகுவாக செய்யக்கூடியதாக இருந்தது. நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே 2020ஆம் ஆண்டிலே இருந்து பாராளுமன்ற தேர்தல் 24ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் தினமும் தேர்தல் பரப்புரை நடத்துறது போல தான் எங்களுடைய அரசியல் இருந்தது. ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய கட்சி சார்பிலே நிகழ்வுகள், மக்களை அடிக்கடி என்றால் நான் தமிழரசு கட்சியிலே ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாரிய பொறுப்பு, பாரிய சுமை, கிட்டத்தட்ட 110க்கு அதிகமான வட்டாரங்கள், உள்ளூராட்சி மன்ற சபையிலே வட்டாரங்கள். இப்போ நீங்கள் வன்னி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாவட்டம் வவுனியா மாவட்டத்தையும் முல்லைத்தீவு மாவட்டத்தையும் ரெண்டையும் சேர்த்தது போல அளவு நிலப்பரப்பு, மன்னிக்கோணும் வட்டாரங்களுடைய எண்ணிக்கை. அப்படி இருந்த பொழுது ஒரு தமிழரசு கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நாங்கள் மீண்டும் மாவட்டத்திலே நாங்கள் பிரதானமான கட்சி என்றதை நாங்கள் நிலைநிறுத்த வேணும் என்றதுக்காக தொடர்ச்சியாக உழைத்த நான் 2022ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மற்ற மாவட்ட கிளையினுடைய தலைவராக வந்ததுக்கு பிறகு அந்த பொறுப்பு அனைத்தும் என் மீது நானாகவே எடுத்துக்கொண்டேன். அந்த காரணத்தினால மட்டக்களப்பிலே தேர்தலிலே இந்த தென்னிலங்கையிலே இருந்த அரசியல் மாற்றம் வித்தியாசமாக இருந்தாலும் புதிதாக நாங்கள் போய் மக்களுக்குள்ளே போய் எங்களுடைய நிலப்பாடை சொல்ல வேணும் என்ற அவசியம் இருக்கவில்லை.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது?
இல்லை, தேர்தல் ஆரம்பத்திலே நிச்சயமாக எங்களுக்கு 2 ஆசனங்கள் எடுக்கலாம் என்ற நம்பிக்கை இருந்தது. ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு தனியாக கேட்காமல் இல்லை, கேட்டதுனால் இல்லை.
கேட்டதனால்
ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்புடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான கோவிந்தன் ஜனா கருணாகரன் அவர்கள் இறுதி நிமிடம் வரைக்கும் சொல்லி கொண்டிருந்தார், இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் தனித்தனியாக கேட்டால் ஒரு ஆசனம் தான் வரும், முஸ்லிம்களுக்கு 3 ஆசனங்கள் போகும், அதனால் நாங்கள் சேர்ந்து கேட்க வேண்டும் என்றெல்லாம் வீட்டு சின்னத்துக்குள்ளே நான் போட்டி போடுறேன் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நாங்கள் 2 ஆசனம், போன முறை தமிழரசு கட்சி 1 இருந்தது, இந்த முறை 2 டபுள் ஆக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது.
2
ஆனால் தேர்தல் பரப்புற ஆரம்பித்த ஒரு 2-3 வாரங்கள் போகும் பொழுது 3 ஆசனங்கள் எடுக்கலாம் என்ற நம்பிக்கை வந்தது.
நம்பிக்கை வந்தது.
அது நான் நினைக்கிறேன் ஒரு ஆர்டிஃபிஷியலாக இல்லாட்டி ஒரு ஒரு ஒரு
சரி.
ஒரு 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 இயற்கையாகவே மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருந்தது என்றால் நாங்கள் மக்களோட இருந்த நாங்கள், அதாவது மக்கள்
நீங்கள் நிறைய போராட்டங்களை நடத்தினீர்கள், எதிர்ப்பு நடவடிக்கைகள், மக்களுடைய பிரச்சனைகள் வீதிக்கு வந்து.
நிச்சயமாக நிச்சயமாக அந்த காரணத்தினால மட்டக்களப்பு மாவட்டத்திலே அந்த தாக்கம் இருக்கவில்லை.